நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்கள் சார்பில் களமிறக்கப்பட்டுள்ள tamil பொது வேட்பாளருக்கு தமிழர் ஒவ்வொருவரும் தமது வாக்குகளை வழங்குவது என்பது அவர்களுடைய உரிமை என்றும் அந்த உரிமையை தாங்கள் மதிப்பதாகவும் கௌரவப்படுத்துவதாகவும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற மற்றொரு வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவின் அணியினர் தெரிவித்துள்ளனர். சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாணத்துக்கு பொறுப்பான பிரதான அமைப்பாளரான உமாச்சந்திர பிரகாசனாலேயே இவ்வாறான ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சஜித் தரப்பினரால் பொது வேட்பாளர் தொடர்பிலும் tamil மக்கள் தொடர்பில் அக்கறை உள்ளவர்களாக தெரிவிக்கின்ற கருத்துக்களுக்கு சில காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற ஏனைய பிரதான வேட்பாளர்கள் கொண்டுள்ள கொள்கை மற்றும் அவர்கள் தெரிவித்து வருகின்ற கருத்துக்களின் அடிப்படையிலேயே சஜித் பிரேமதாசாவின் குழுவினர் திடீரென இவ்வாறான ஒரு tamil மக்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு மேலாக இவர்களுடைய இந்த திடீர் நடவடிக்கைகளுக்கு வைத்தியர் Arjuna வும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகின்றது. இவ்வாறு சஜித் பிரேமதாசா அணியினர் திடீரென tamil மக்கள் தொடர்பில் அல்லது tamil பொது வேட்பாளர் தொடர்பில் தெரிவித்துள்ள அந்த கருத்துக்கள் சம்பந்தமாகவும் அந்த கருத்துக்களூடாக அவர்கள் tamil மக்கள் மத்தியில் முன்வைக்கின்ற கோரிக்கை என்ன என்பது சம்பந்தமாகவும் அந்த கோரிக்கை நியாயமானதா அல்லது நடைமுறைக்கு சாத்தியமானதா என்பது சம்பந்தமாகவும் அவர்களுடைய இந்த திடீர் முடிவிற்கு உண்மையான காரணம் என்ன என்பது சம்பந்தமாகவும் பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZTamil Report. நமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலங்கையினை பொறுத்தமட்டில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தென்னிலங்கையை பொறுத்தமட்டில் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக, நாமல் ராஜபக்ச ஆகியோர் தமது கொள்கை அடங்கிய பரப்புரைகளை மக்கள் மத்தியில் தெரிவித்து வருகின்றனர். இதற்கு மேலாக அனுரகுமார திசாநாயகாவின் தரப்பினர் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் tamil மக்கள் தொடர்பிலும் சில முன்மொழிவுகளை அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறிப்பாக காணாமல் போனவர்கள் அல்லது இங்கு நடைபெறுகின்ற குற்றங்கள் சம்பந்தமாக தாங்கள் விசாரணை செய்து நீதியை நிலைநாட்டுவோம் என்ற ஒரு கருத்தினை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைத்துள்ளனர். இவ்வாறு இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த முன்மொழிவானது ஏற்கனவே tamil மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒன்றாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக யுத்த குற்றமாக இருக்கலாம் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகள், அதாவது உள்ளக விசாரணைகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சர்வதேச விசாரணையை வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து பல வருடங்களாக மக்கள் தமது போராட்டங்களை முன்படுத்துகின்ற நிலையில் அனுரகுமார திசாநாயகாவின் கட்சியினர் இவ்வாறான ஒரு உள்ளக விசாரணை பொறிமுறையை தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைத்துள்ளனர். இதற்கு மேலாக மற்ற வேட்பாளரான நாமல் ராஜபக்ச வடக்கு கிழக்கு இணைப்பென்பது தமது கொள்கையில் இல்லை, அது ஒருபோதும் சாத்தியமாகாது என்றும் மாகாணங்களுக்கான police மற்றும் காணி அதிகாரங்களை ஒருபோதும் தாங்கள் வழங்கப் போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் சஜித் பிரேமதாசா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த வாரம் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் tamil மக்கள் எதிர்பார்க்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனம் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞானமாகத்தான் இருக்கும் என்ற நிலை தற்பொழுது காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தான் சஜித் பிரேமதாசா தரப்பினர் தற்பொழுது tamil மக்கள் சார்பில் அக்கறை உள்ளவர்களாக சில கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக திருகோணமலையில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வுகளின் போது சஜித் பிரேமதாசா tamil மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு அறிவிப்புகளை விடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் சஜித் பிரேமதாசா சார்பில் கலந்து கொண்டிருந்த அவருடைய கட்சியின் வடமாகாணத்துக்கான பிரதான அமைப்பாளரான உமாச்சந்திர பிரகாஷ் tamil பொது வேட்பாளர் தொடர்பிலும் tamil மக்கள் தொடர்பிலும் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் இந்த விடயங்கள் தொடர்பில் தெரிவித்துள்ள கருத்துக்களை நாங்கள் முதலில் பார்த்து விடலாம்.
நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கில் மிக அதிகமான இடங்களை இந்த ஒரு நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரை கொண்டு சென்று மக்களோடு சம்பந்தப்படுத்தியவர் என்ற வகையில பல இடங்களில் அவர் சொன்ன ஒரு விடயம் 13 முழுமையாக தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மேலதிகமான எங்களுடைய அரசியல் சார்ந்த எங்கள் மக்களுக்கான அது சிறுபான்மையர் ஒரு வசனத்தை நான் பயன்படுத்தவில்லை என்றால் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் சொல்கின்ற விடயம் இலங்கையர்களாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு என்று சொல்லியிருக்கின்றார், உரிமை என்று சொல்லியிருக்கின்றார். எனவே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வியாழக்கிழமை வெளிவர இருக்கிறது. அதற்கான பதில் அதில் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதை கடந்து இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலையும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு தேசிய கட்சியில ஒரு உறுப்பினராக இருந்தாலும் நானும் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு தமிழச்சி. அது மாத்திரமல்லாமல் யுத்தத்தால் காலம் கடந்துதான் நான் என்னுடைய அரசியல் பயணம் ஒரு tamil பிரதித்துவம், அதாவது வடக்கு கிழக்கை சார்ந்த கட்சிகளுடைய பிரசன்னம் கொழும்பிலே இல்லாத காரணத்தினால் என்னுடைய வாக்குகளை ஒரு தேசிய கட்சிக்கு வழங்கிய காரணத்தினால் பழக்கப்பட்டு என்னுடைய அரசியல் பயணம் srilanka சுதந்திர கட்சியில் ஆரம்பமானது. ஆனால் கட்சி சார்ந்து கடந்த முறை கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் ஒரு தீர்மானம் எடுத்த போது அதிலிருந்து விலகித்தான் நான் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு பயணிக்கின்றேன். எனவே பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம், கௌரவப்படுத்துகின்றோம். அது உங்களுடைய ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு இருப்பை காட்டுவதற்கான ஒரு முயற்சி என்றுதான் சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக, நாட்டினுடைய மாற்றத்துக்காக, ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்காக நீங்கள் உங்களுடைய வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்றதை என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
இவ்வாறான கருத்துக்களையே உமாச்சந்திர பிரகாஷ் தற்பொழுது தெரிவித்துள்ளார். அவர் இந்த கருத்துக்களை நேற்று ஒரு நடந்த நிகழ்வு ஒன்றில் வைத்து தெரிவித்திருந்தார். அவர் இந்த கருத்துக்களூடாக, அதாவது tamil பொது வேட்பாளருக்கு tamil மக்கள் வாக்களிப்பது என்பது அவர்களுடைய உரிமை என்றும், அவ்வாறு வாக்களிப்பவர்கள் இரண்டாவது விருப்ப வாக்கினை சஜித் பிரேமதாசாவிற்கு வழங்குமாறும் ஒரு கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இந்த கோரிக்கையானது ஒரு நியாயமற்ற அல்லது நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒரு கோரிக்கையாகவே காணப்படுகின்றது. ஏனென்றால் tamil மக்கள் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள இந்த tamil பொது வேட்பாளரான கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான அரியநேந்திரம் என்பவர் tamil மக்கள் சார்பில் ஜனாதிபதியாக போட்டியிடவில்லை. அவர் tamil மக்களுடைய குரலை அல்லது அவர்களுடைய கொள்கையை சர்வதேசத்துக்கு காண்பிப்பதற்காகவே வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அந்த வகையில் சிங்கள தலைவர் ஒருவருக்கு tamil மக்கள் வாக்களிக்க கூடாது, அவர்களுக்கு வாக்களிப்பதால் எந்த விதமான பிரியோசனமும் ஏற்பட போவதில்லை என்பதை காண்பதற்காக தமிழர் ஒருவருக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே இந்த tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். அவ்வாறு tamil பொது வேட்பாளருக்கு ஒரு தமிழன் அல்லது tamil மகன் ஒருவர் வாக்களிப்பாராக இருந்தால் அவர் இரண்டாவது தெரிவாக அல்லது மூன்றாவது தெரிவாக ஒரு சிங்கள தலைவருக்கு வாக்களிக்க போவதில்லை என்பது உண்மை. அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்பதும் உண்மையான ஒன்றாகவே காணப்படுகின்றது. மேலும் சஜித் பிரேமதாச தரப்பினர் tamil மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வேறு ஒரு காரணமும் குறிப்பிடப்படுகின்றது. அதாவது வைத்தியர் ராமநாதன் Arjuna சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு நாளிலேயே தனது ஆதரவினை விலக்கிக் கொண்டு அவருக்கான ஆதரவினை தெரிவிக்கப் போவதில்லை என்றும், தனது ஆதரவாளர்கள் அல்லது தன்னை பின்தொடர்பவர்கள் தாம் விரும்பிய வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கலாம் என்று அறிவித்துள்ளார். இவ்வாறு சஜித் பிரேமதாசாவிற்கான ஆதரவினை தான் விளங்கிக் கொள்வதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக அவருடைய பிரதான அமைப்பாளர்கள் ஒருவரான உமாச்சந்திர பிரகாசுடனான முரண்பாடுகளே காரணம் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில்தான் tamil மக்கள் மத்தியில் ஊடுருவுவதற்காக அல்லது tamil மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இவ்வாறான கருத்துக்களை திடீரென சஜித் பிரேமதாச தரப்பினர் தெரிவித்து வருகின்றார்கள் என்ற கருத்தும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகின்றது. இருப்பினும் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவினை தெரிவித்து அந்த நாளிலேயே அவருடைய ஆதரவில் இருந்து விலகுவதாக வைத்தியர் Arjuna தெரிவித்திருந்தார். இதற்கு சில காரணங்களையும் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்தால் பாதாள உலக கும்பல்களுடைய அட்டகாசங்கள் தொடரும், பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள், அரசியல் தலைவர்கள் கொல்லப்படுவார்கள் என்ற காரணத்தினையும் தெரிவித்திருந்தார். இவ்வாறு வைத்தியர் Arjuna தெரிவித்திருந்த இந்த காரணங்களானது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை இந்த உமாச்சந்திர பிரகாசுடனான முரண்பாடு நீக்கப்பட்டு தொடர்ந்து அவர் சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்து அரசியல் பயணத்தில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் இவ்வாறான ஒரு கருத்துக்களை அவர் ஒருபோதும் தெரிவித்திருக்க போவதில்லை. இவ்வாறான நிலையில் அவர் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ அல்லது வேறு தேவைகளுக்காகவோ சஜித் பிரேமதாசாவினுடைய ஆதரவில் இருந்து விலகி கொண்டுள்ளார். ஆனால் அவர் இந்த ஆதரவில் இருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்து அதற்கான காரணங்களாக குறிப்பிட்ட விடயங்கள் என்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களாகத்தான் இருக்கின்றது. இருப்பினும் இந்த சஜித் பிரேமதாச தரப்பினர் tamil பொது வேட்பாளர் தொடர்பிலும் tamil மக்கள் தொடர்பிலும் அக்கறை கொண்டவர்களாக தெரிவித்துள்ள இந்த கருத்துக்கள் சம்பந்தமாக tamil பொது வேட்பாளர் தரப்பில் எந்த விதமான பதில்களோ அல்லது கருத்துக்களோ இதுவரை தெரிவிக்கவில்லை. இவ்வாறான கருத்துக்கள் அல்லது அறிவிப்புகள் tamil பொது வேட்பாளர் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படும் பட்சத்தில் அதை மற்றும் ஒரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.